ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தஞ்சாவூரில் வந்து காலையில் இப்போ மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெட் அலர்ட்டுன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லாம் வந்து லீவ் விட்டுருக்காங்க. உங்கள் ஊர்லலாம் வந்து மழை பெஞ்சிட்ருக்கா அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸாகவே வந்து மழை வர மாதிரி தான் இருக்கும். எப்போனாலும் வந்து சடனாக அப்படியே தூரிட்டு போகும். காலையில் நேரத்தில் இருந்தால் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக பனியில் மூடின மாதிரி கிளைமேட் ரொம்ப ஜில்னஸாக இருந்துகிட்டு இருந்தது. க பாப்பாவுக்கு வந்து அன்றைக்கி உருளைக்கிழங்கு சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு சாதம் வந்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு அதை அப்படியே சாதமாக கிளறிட்டு உருளைக்கிழங்கே பொரியலே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதையே கொடுத்து விட்டாச்சு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சாம்பாரும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நான் மதியானத்துக்கு சாதத்துக்கு வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கை வந்து பொரியலே வந்து சைடிஷாக வந்து வச்சுக்கலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. பாப்பா வந்து ஸ்கூலில் விட போகிறதுக்கு முன்னாடியே வந்து வீட்டுக்குள்ளே இருக்க வேலை எல்லாமே முடிச்சுக்கிட்டேன். வீடு கூட்டுறதா இருக்கட்டும், கிச்சன் க்ளீனிங்காக இருக்கட்டும், அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் வந்து போயிருந்தேன். ஸ்கூல்லேருந்து வரப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் பழங்கள் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் வந்து எடுத்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி மெயினாக என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, கொஞ்சமாக வந்து சூரிய உதயம் தெரியுது, அந்த வெயில் இருக்கிற டைம்லேயே கார்டனை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். காலையில் எழுந்தப்பெல்லாம் க்ளீனிங் வேலையெல்லாம் எதுவும் ஃபஸ்ட்டு நான் பிளான் பண்ணலை. ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்து எனக்கு பயங்கரமான ஒரு கனவு, அது வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அதோட விளைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சடனாக டக்குன்னு பிளான் பண்ணிவிட்டு வேகமாக வந்து க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வீட்டை சுற்றி வந்து ஃப்ளோரிங்கை வந்து கூட்டி விட்டுக்கிட்டேன். இங்கே வந்து நம்மளுக்கு பின்னாடி வீட்டில் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கும். அதோட இலைகள் எல்லாம் நம்ம இங்கே பாருங்கள், அந்த கிளை வந்து நம்ம மாடி வரைக்கும் தொடவே போகுது. கிளை ஒரு கிளை சாஞ்ச மாதிரி இந்த சைடு ஏறி வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இலையாக கொட்டிகிட்டே இருக்கும். அதை ரெகுலராக க்ளீன் பண்ணணும். அவங்க சைட்லேருந்து தான் அவங்க அந்த சைட்லேருந்து மரத்தை வெட்டி விடணும். நான் வந்து அதெல்லாம் எதுவும் சொல்லலை அவங்கக்கிட்ட. இப்போ இந்த சீசனுக்கு இலையெல்லாம் கொட்டினாலும் சம்மருக்கு நல்லா நல்லா தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் அவங்களே ரொம்ப படர்ந்துச்சுன்னா வெட்டி தானே விடுவாங்க அப்படின்றதுனால நான் விட்டுட்டேன். மோஸ்ட்லி வந்து வீட்டில் பேக் சைடு டோரு, விண்டோ, சைடில் அந்த சைடு ஒரு விண்டோ இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் திறக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த சைடில் தான் நம்மளுக்கு பூச்சி ஏதாவது வந்துச்சுன்னா தெரியாது, நம்ம கவனிக்க மாட்டோம் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே வந்து கிச்சனில் இந்த சைடு நம்ம கா கார்டனை ஒட்டி வரக்கூடிய விண்டோ, லிவிங் ரூமோட விண்டோ அதெல்லாம் தான் ஓப்பனில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து கிட்ஸ் ரூமோட விண்டோ அது கூட நான் ஓப்பனில் வச்சுருப்பேன். ஆனால் பேக் சைட்லாம் ஃபுல்லாக எல்லாம் எப்போவுமே க்ளோஸ்லேயே தான் இருக்கும். பின்னாடியில் சைட்லலாம் ஃப்ளாட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எம்டியெல்லாம் கிடக்குது அப்படின்றதுனால ஏதாவது பூச்சி பாம்பெல்லாம் வந்து இந்த சைடு போகும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்ததில்ல, இருந்தாலும் வந்து வரும்ன்ட்டு கேள்விப்பட்டிருக்கனால மோஸ்ட்லி எல்லாத்தையும் க்ளோஸில் தான் வச்சுருப்பேன் அந்த சைட்லலாம். வீட்டுக்குள்ளே வந்து எதுவுமே தரையிலலாம் வந்து ரொம்ப அதுக்கு தான் போட்டு வைக்க மாட்டேன். அடைச்சி இருக்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே வந்து ஷெல்ஃப்குள்ளெல்லாம் திணிச்சு வைக்க மாட்டேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் உள்ளே ஏதாவது இருக்குமோ, ஜன்னல் திறந்து வச்சோன்னா அங்கே போய் எங்கேயாவது அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம அதை நவுத்துறப்ப தான் நம்ம பார்ப்போம். அது மாதிரிலாம் நம்மளுக்கு எதுக்கு பயம் வேண்டான்ட்டு தான் நான் எதுவுமே க்ளோஸ் பண்ணுறது கிடையாது, ஃபுல்லாக ஓப்பனில் வைக்கிறது கிடையாது. கார்டன் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இடையில வந்து இப்போ கண்டினியூவாக இடையில மழையெல்லாம் பெஞ்சுதான் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம். ஃப்ரண்ட்டில் மட்டும் பண்ணோம் ஒரு ஆஃபு. அதுக்கப்புறம் அன்றைக்கி பண்ண முடியல, சரி ரெஸ்ட்டு விடலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் மழை பிடிச்சிருச்சு. சொத சொதன்னு மண் இருந்துக்கிட்டே இருந்தனால நான் க்ளீன் பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்லேருந்து க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும். ஏன்னா புல்லெல்லாம் நல்லா பின்னாடி நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா மழைக்கு அதுவுமா எல்லா செடியும் நல்லா துளுத்து வந்து பக்கத்து ஃப்ளாட்லேருந்து கருவேல முள் வந்து அந்த செடி வளரும் வரும்ல, அதுவும் இருக்குது. அதோடு சேர்ந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று மிங்கிளாகி ரொம்ப அடசலாக இருக்கிற மாதிரி ஒரு சைடு கார்டனில் வந்து பின்னாடி எண்டில் வந்து இருக்குது. நான் வந்து நினச்சிட்டே படுத்ததுனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு கனவுல வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி சைடில் நம்ம ஒரு எண்டில் இருக்க அந்த கார்டனை ஒட்டி வர காம்பவுண்ட் வால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொருகு காம்பவுண்ட் தானே போட்டிருக்கோம், அது வந்து உடஞ்சி விழுந்த மாதிரி. ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாதுல்ல. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ எனக்கு வந்து மைண்டில் வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து வீடு கட்டுற பிளான் இல்லை அப்படின்றதுனால தான் இந்த சொருகு காம்பவுண்ட் வந்து போட்டிருந்தோம். முன்னாடியே பிளான் இருந்ததுன்னா டக்குன்னு வந்து நம்ம வீடு கட்டிட்டு சுற்றி காம்பவுண்ட் வால் வந்து நம்ம கல் வச்சே கட்டியிருக்கலாம். ஃபஸ்ட்டு பிளான் இல்லை, எம்டி பிளாட்டாக விட வேணாம்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் மட்டும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வீடு கட்டுற பிளான் வந்ததுனால ஃப்ரண்ட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வீடு கட்டிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம காம்பவுண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். சைடில் பேக் சைடெலாம் வந்து அப்படியே அந்த சொருகு காம்பவுண்ட் ஏற்கனவே நம்ம போட்டிருந்தது அப்படியே தான் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை அப்படின்றது எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அதனாலே என்னமோ தெரியல, எனக்கு பின்னாடி அந்த கார்டனை ஒட்டி எண்டில் வர காம்பவுண்ட் வால் வந்து சாஞ்சு உடஞ்சி விழுந்து கிடந்த மாதிரியும், அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை பாம்பு, ஒரு பாம்பு, அப்புறம் ஒரு பன்னி, ஒரு காளை மாடு, அப்புறம் ஏன்னா இங்கே பின்னாடி ஃப்ளாட்லாம் எம் எம்டியான ஃப்ளாட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பன்னியெல்லாம் கூட்டம் கூட்டமாக நிறையா அவங்க குடும்ப குடும்பமாக எல்லாம் அலைஞ்சிட்ருப்பாங்க. அங்கே தான் நம்ம ஏதாவது இப்போ க செடிகள்லாம் நம்ம இப்போ வாழை மரம்லாம் வெட்டி போட்டோம்னா அதெல்லாம் வந்து எடுத்து அதை சாப்பிடும். ஸோ அந்த மாதிரிலாம் அங்கே தான் ஃபுல்லாக அதோட வாழ்வு இடம். அதனால அது அது மைண்டில் ஓடிட்டே இருந்ததுனால என்னமோ தெரியல, எனக்கு கனவுல எல்லாமே அந்த காம்பவுண்ட் வழியாக உள்ளே வந்த மாதிரி மைண்டில் வந்தது. நான் இதை பார்க்காம தண்ணி பிடிக்கிறதுக்காக பின்னாடி டோர் வந்து நான் எப்போவுமே ஓப்பன் பண்ண மாட்டேன். தண்ணி பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் பேக் சைடு டோர் வந்து ஓப்பன் பண்ணுவேன். அந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறேன். பாப்பாவும் இருக்காங்க, கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு குழந்தையும் இருக்குது. ப தேஷோட ஒரு சின்ன குழந்தை, எங்கள் ரிலேஷனில் யாரோ ஒரு குழந்தையா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. டபக்குன்னு அவங்க வேகமாக ஓடிடுறாங்க அந்த சைடு, கார்டன் சைடு. நான் பதட்டத்தில் எப்படி ஓடிட்டீங்களேன்னு நான் கூப்பிட போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குழந்தை உள்ளே வந்துடுறாங்க. ஆனால் தேஷு மட்டும் அங்கேயே போய் நின்றுட்டு பயம் இல்லாமல் அந்த காளை மாட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டுருக்காங்க. அந்த நான் வந்து பின்னாடி டோரை திறந்தோடனே அந்த பாம்பு, பன்னி, மலைப்பாம்புலாம் வெளியில் போயிட்ட மாதிரியும் அந்த காளை மாடு மட்டும் அங்கேயே நிற்கிற மாதிரியும் இருந்தது. பாப்பா போயிட்டு கிட்ட போனதுமே அது முட்டை வர மாதிரி இருந்தது. நான் போய் காப்பாற்ற போய் அவளை பிடிச்சி இழுக்கிறேன். அதோட கனவு வந்து பார்த்திங்கன்னா நான் க கனவுல வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் தான் வந்தது. அதுக்கப்புறம் இன்னும் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் பாப்பாவை. காளை மாடு வந்து போயிட்ட மாதிரி வெளியில் அந்த காம்பவுண்ட் வழியாக. அப்போ அவள் கையில் வந்து பார்த்திங்கன்னா காளை மாடு முட்டின அறிகுறி இல்லை, ஏதோ பாம்பு கொத்தி கை வீங்கின மாதிரி வந்து இருக்குது.
அதை பார்த்ததுமே வந்து விஷக்கடி அப்படின்றது மட்டும் மைண்டில் எனக்கு ஏறுது. என்ன ஆனால் காளை மாட்டுக்கிட்ட தானே நம்ம நின்னா எப்படி பாம்பு கொத்துனுச்சு அப்படின்றத நான் யோசிக்கிறதுக்குள்ளே திடுக்குன்னு நான் எழுந்திருக்கிறேன். அப்படி தான் கனவு வந்து எனக்கு பயங்கரமாக இருந்தது. அதோட விளைவு தான் எழுந்ததுலேருந்தே மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. நம்ம இப்படியே விட்டுருந்துருக்கக்கூடாது, மழை இல்லாதப்பே க்ளீன் பண்ணியிருக்கணும்.
ஸோ எது வந்தாலும் நம்மளுக்கு கிளியராக தெரியணும்னா க்ளீனாக இருக்கணும் மழை டைமில். இப்போ ம லாஸ்ட் டைம் மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம்லாம் பயங்கரமாக ஆடுனுச்சு. இதே மாதிரி திருப்பி காற்றடிச்சுன்னா இந்த வாட்டியும் வந்து அந்த மாதிரி ஆடும். எல்லாம் வந்து வாழை மரம்லாம் கொஞ்சம் டேமேஜும் ஆகிடுச்சு, பூச்சி அடித்த மாதிரி ஆகிட்டு. அதனால் எதுவுமே காய்க்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட் வீக்கில் ஹஸ்பண்ட் வந்தோடனே அவங்கள தான் வெட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், நம்மளே வெட்டிடுவோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு
ஒரு ரெண்டு கொப்பு மட்டும்தான் முருங்கை மரத்தில் வந்து விட்டுக்கிட்டேன். முருங்கை மரமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது வந்து நம்ம அப்படியே இருந்தாலும் நம்ம ஒரு ஆள் உயரத்துக்கு மட்டும் வச்சுட்டு கீரை வந்து பறிச்சுக்கலாம். காய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாலாம் வளர விட வேணாம்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால சரி ஓகே அப்பப்போ வெட்டி நம்ம ஹைட் அளவுக்கே தான் வச்சுட்டு இருந்தோம். இந்த வாட்டி தான் அந்த கிளையெல்லாம் நல்லா மேலே ஏறி போயிடுச்சு. சரி இப்போ வெட்டி விட்டாலும் மழைக்கு டக்குன்னு கீழெல்லாம் துளுத்து வந்துடும். கீரை தானே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்க தானே போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு மூணு கிளை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் அதை அதுவும் பார்த்திங்கன்னா பழுப்பு இலையாக மாறிடுச்சு கீழே இருந்ததெல்லாம் ரொம்ப. ஸோ அதனால் எல்லாம் அதெல்லாம் வந்து வெட்டி போட்டுடலான்ட்டு வெட்டி போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு ராமர் சீதா கன்று இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தரையோடு ஒட்டி கிளையெல்லாம் தரையில் சாஞ்செல்லாம் கிடந்துச்சு மழைக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வெட்டி க்ளீன் பண்ணி விட்டோம்னா தான் நமக்கு தரையில் ஏதாவது பூச்சி ஓடுனா கூட நம்மளுக்கு தெரியுன்றதுனால அதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வெட்டி விட்டேன். பின்னாடி அதே மாதிரி மாமரத்தை வந்து அது வளர்ந்ததுக்கப்புறம் நாங்கள் வெட்டவே இல்லை, கழிச்சு விடலை. சரி இப்போ இந்த டைம் வந்து அதுவும் ஒரு ரெண்டு கிளை வந்து நல்லா நீளமாக வளர்ந்து அதுக்கு அந்த சைடு கார்னரில் ஒரு எலுமிச்சை மரம் இருக்கும், அதோடு போய் ஒட்டின மாதிரி அதோடு சேர்ந்து பிணைஞ்சு போகிற மாதிரி அந்த அளவுக்கு படர்ந்துருச்சு. ஸோ அதையும் அந்த இடத்துல ஒரு ரெண்டு கிளையை வந்து வெட்டி விட்டுட்டேன். வாழை மரம் வந்து நான் சொன்ன மாதிரி பூச்சி அரிச்சிருச்சுன்றதுனால எந்த வாழை மரமுமே வேணாம், எல்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்தையும் மொத்தமாக வெட்டி எடுத்துகிட்டு அதை வந்து ஃப்யூச்சரில் மழைலாம் நின்னதுக்கப்புறம் நல்லா கொத்தி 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 வேரோடு எடுத்துகிட்டு வேறு வாழை மரம் வந்து வாங்கி வந்து வைக்கணும்.
மரத்தெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு மனசே வரல தான், இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லை. எனக்கு மைண்டில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் மைண்டில் ஏறிடுச்சு, டென்ஷன் ஆகிட்டேன் அப்படின்னா அந்த இதுலேருந்து ரிலீஃப் ஆகணும்னா அந்த நம்ம என்ன விஷயத்த வந்து நினச்சிட்டு இருக்கோமோ அதை வந்து கிளியர் பண்ணிடணும். அந்த கார்டன் வந்து அடசலாக இருக்கிறது தான் என் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. க்ளீன் பண்ணிடணும் க்ளீன் பண்ணிடணும்னா அதெல்லாம் அதை முடிச்சுட்டா நம்ம கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடலாம். பூச்செடியிலலாம் நல்லா பூ பூத்துட்ருக்க நேரம் வேறு, அதனால் வெட்டி விட மனசு இல்லை தான். நல்லா அப்படியே கொத்து கொத்தாக இப்போ தான் பூத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி மழைக்கு எப்படி இருந்தாலும் துளுத்து வந்துடும், அதுக்கப்புறம் பூக்கும் அப்படின்னு கொஞ்சம் மனசை தேற்றிக்கிட்டேன். அப்புறம் மாடியில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மந்தில் வந்து தண்ணி டேங்கு கீழேருந்து ட்ரம்மை வந்து வெளியில் எடுத்தேன். கொஞ்சம் குப்பையெல்லாம் இருந்தது. அந்த இடத்துல டேங்க் அந்த ட்ரம்முக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பாண்டு பக்கெட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த அந்த படுதா அதெல்லாம் வந்து சுருட்டி அங்கே வச்சுருந்தேன். அந்த இடத்துல அடசலாக இருக்கே அப்படின்ட்டு தான் அதில் வெளியில் எடுத்தேன். ஆனால் கூட்டத்தில் ஈரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்து பரப்பி வச்சுருந்தேன் மாடியில், காஞ்சோன்னே எடுத்து வைப்போம். அதுக்கப்புறம் மழை வந்துட்டோன்னே சரி நனைஞ்சிரும் திருப்பி காயட்டும்னு விடுவேன். இப்படியே ரிப்பீட் ஆகிட்டு இருந்துச்சு. சரி இன்றைக்கி இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை இல்லை, அதெல்லாம் காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தப்ப எல்லாம் ட்ரையாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கிறத சாய்ச்சி விட்டுட்டு எல்லாத்தையும் ட்ரம்மில் எடுத்து போட்டுட்டு அந்த டேங்க்குக்கு கீழே இருந்த இடத்த நல்லா கூட்டிட்டேன். ஆனால் அங்கே தான் வந்து காற்றுல மண் எல்லாம் குப்பையெல்லாம் மாடியில் இருக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு போய் அங்கே தான் தங்கியிருக்கும். அதெல்லாம் கூட்டி அள்ளிட்டு ட்ரம்மை தூக்கி உள்ளே வச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிவிட்டு மாடி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு கொஞ்சமாக தான் டஸ்ட் இருந்தது, அதை மட்டும் எல்லாத்தையும் கூட்டி அள்ளிட்டு அப்புறம் பக்கெட்லாம் கொஞ்சம் இத்து போனதாக இருந்தது. சரி அதெல்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ணிடலான்ட்டு அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்தேன்.
மாடியில் வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கோம். அதனால் மழை நேரத்தில் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி வந்து மேலே நிற்காது. ஏன்னா நம்ம மேலே வந்து எதுவும் கூலிங் டைல்ஸ் எதுவுமே போடலை. வாட்டர் ஃப்ளோரிங்க்கு மட்டும் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து பண்ணோம். வீடு கட்டினப்போ வந்து பெஞ்சப்போ மழையில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊறுறது வந்து ஃபீல் ஆணுச்சு. அதனால் அப்போதைக்கு பட்ஜெட் இல்லைன்றதுனால வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து பண்ணிட்டோம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து ஷெட்டு போடுற பிளானில் இருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் வெயிலெலாம் ஸ்டார்ட் ஆனது தான் கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து பார்க்கணும். காலையில் ஒம்பது மணிக்கு வந்து கார்டன் க்ளீன் பண்ணலான்னு வந்தோம். முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே ரிட்டர்ன் ஆகிறப்போ ஒன்றரை மணி ஆகிடுச்சு.
பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து எப்போவுமே மூணு மணிக்கு அழைப்போம். இப்போ வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து டான்ஸ் ப்ராக்டிஸில் இருக்காங்க ஒரு செலிப்ரேஷனுக்காக. அதனால் ஃபோர் ஃபார்ட்டிக்கு தான் விடுவாங்க. அதனால் வந்து சுடுதண்ணி வச்சு நல்லா தலையோடு அலசிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட்டை போட்டுட்டு அஞ்சு மணிக்கு தான் பாப்பாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும்னு தோணுனதுனால கொஞ்சமாக கொழுக்கட்டையும் கேரட் ஜூஸும் வந்து போட்டிருந்தேன். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. Bye, take care friends.